இப்போ எப்படி இருந்தாலும் சந்தியா, இப்போ என்ன பண்ணுறது? ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க ரிப்போர்ட் 5 மணி தருவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு ட்ரெயின் 4:30 மணிக்கு ஆச்சே. நம்ம இங்கேருந்து கிளம்பியே ஆகணும். இப்போ என்ன பண்ணுறது?
என்னங்க, நான் இதை பற்றி ராதா கிட்ட போய் பேசிட்டு வரேன். அவள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னோட ரிசல்ட்டை வாங்கிட்டு அவள் ஆஃபீஸர் கிட்ட போய் சப்மிட் பண்ணிடுவா. அதுக்கப்புறமா நான் லீவை நம்ம ஊர்ல இருந்து கூட எங்கள் ஃபேக்ஸில் அனுப்பிக்கலாம். நம்ம வேணா இப்பவே கூட கிளம்பலாம்.
அப்படின்னா இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது சந்தியா.
சரி, அப்போ நம்ம ரூமுக்கு போகலாம். அத்தை நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. நம்ம இப்பவே கிளம்பலாம்.
ஆ வாங்க.
இது யாருன்னு சொல்லு.
வந்து அது குட்டி பாப்பா.
குட்டி பாப்பாவா? இவ நம்மளோட பொண்ணு.
ஆனா இந்த விஷயத்த யாருங்க சொன்னாங்க?
ஆமா, அக்கம் பக்கத்துல சொல்லி தெரிய வேண்டியதா இருக்கு. பெரியம்மா சொன்னாங்க.
பெரியத்தைய சொன்னாங்க. பெரியத்தைக்கு யார் சொன்னாங்க? அத்தைக்கு இந்த விஷயம் எப்படிங்க தெரிஞ்சது? எப்படி?
அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, நம்ம ஏரியாவுல இருக்கிற ஒரே நடமாடும் நியூஸ் பேப்பர் அவங்க மட்டும்தான். அவங்க கிட்ட இருந்து எதையாவது மறைக்க முடியுமா என்ன? என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் உன்னை பத்தி சொல்லலாம்னு போயிருக்காங்க.
என்னை பத்தி? அட கடவுளே, போலீஸ் ஸ்டேஷனுக்கா? இல்ல இல்ல இல்ல, நான் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போக மாட்டேங்க. என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
ஆமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறாங்க? அவங்க கோவிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காங்க. ஆனா நீ ஏன் தான் எப்ப பாரு டிராமா போடுறியோ தெரியல மீனா. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு தெரியாதுன்னா? எனக்கு எல்லாமே தெரியும். நீ அம்மாவாக போறேன்னு தெரியும், நான் அப்பாவாக போறதும் தெரியும். பைத்தியக்காரி.
தெரிஞ்சு போச்சா?
தப்பிச்சிட்டேன்.
அப்படியாங்க, அப்படியா?
பெரியம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டேன், கோயிலுக்கு போறதான் போறீங்க, எங்க பேருக்கு 1001 ரூபாய்க்கு காணிக்க போட்டுருங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்பதான் கடவுளோட அருளால நமக்கு இந்த குட்டி பாப்பா மாதிரி ஒரு பொண்ணு பிறக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க. நான் அவங்களுக்கு பணம் வேற கொடுக்கணும்.
பணம் கொடுக்கணுமா?
ஏண்டி மீனாட்சி, நான் என்னமோ உங்க வீட்டுக்கு வேண்டாதவ மாதிரி என்ன பார்த்ததும் மூஞ்ச திருப்பிக்கிற?
அரிசி பருப்பு வாங்கலான்னு வந்திருக்கேன் அத்தை.
மீனா,
தோ வந்துட்டாங்க.
ஐயோ இருங்க, நீங்க என்னதான் பண்றீங்க? பணம் கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல.
நீ ஏன் அப்படி சொல்ற?
ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒன்னும் அம்மா ஆக போறது இல்லைங்க. என்னாச்சு தெரியுமா? நான் நமக்கு வழக்கமா மளிகை பொருள் வாங்குற கடைக்கு போயிருந்தேன்னா, அதான் பிரீத்தி அக்காவுக்காக சாமான்லாம் வாங்குறதுக்காக.
அப்படியா? அடடா, நான் பாட்டுக்கு நீ அம்மாவாக போற, நான் அப்பாவாக போறேன்னு நினைச்சிட்டேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது மீனா. நான் காணிக்க செலுத்திருங்கன்னு சொல்லிட்டேன், அதனால 1001 ரூபாய் கொடுத்துட்றேன். ஏன் சொல்றேன்னா, அவங்க பணத்தை வாங்காம இங்கிருந்து போக மாட்டாங்களே.
ஐயோ அது எப்படிங்க?
மீனா, அடியே மீனாட்சி.